ஏ மைனா, எப்பவும் நீ தாண்டி ஏதாவது ஐடியா சொல்லுவ, இப்ப நீயே ஒன்றும் பேசாம நின்னா எப்படி? ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல அத்தை ஹோம்ஒர்க் பண்ண கூப்பிடுவாங்க. ஏதாவது கேம் இருந்தா சொல்லுடி, கொஞ்ச நேரம் ஜாலியா விளையாடலாம். ஏ என்னன்னு தெரியலடி, நானும் சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்ததுல இருந்து யோசிச்சுட்டு இருக்கேன், ஒரு ஐடியாவும் வர மாட்டேங்குது. ஏ மலர், நீ ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுடி. ஏ எனக்கும் ஒன்றும் தோணலப்பா. இப்படி ஆளாளுக்கு எனக்கு தெரியல எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டே இருக்கீங்க, ஆனா யாரும் ஒரு ஐடியா கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க. இதுக்கெல்லாம் சரியான ஆளு நம்ம gopi தான், அவனை கூப்பிடுங்க. டக்கு டக்குன்னு ஐடியா எப்படி சொல்லுவான் தெரியுமா? டேய் gopi, gopi கொஞ்சம் வெளியே வாடா. என்ன மலரக்கா மைனாக்கா, என்ன நாலு பேரும் கும்பலா நின்னு பேசிட்டு இருக்கீங்க? எதுவும் விளையாட போறீங்களா? வாங்க சிந்து வைஷு மீனு, ஏதாவது கேம் விளையாடலாம். இதோ வந்துட்டோம்க்கா.
என்ன யாமினி அக்கா, எதுக்குக்கா என்னை கூப்பிட்டீங்க?
டேய் gopi, ரொம்ப போர் அடிக்குதுடா, எதுவும் கேம் இருந்தா சொல்லுடா.
ம் அக்கா, அது தெரியாம தானக்கா நானும் பெட்ல படுத்து கனவு கண்டுட்டு இருந்தேன். என்ன கூப்பிட்டு கேக்குறீங்களேக்கா?
என்ன யாமினிக்கா யாழினி அக்கா, என்ன கேம் விளையாட போறீங்க? அதை தான்ப்பா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆ மைனாக்கா, ஐடியா வந்துருச்சு. கேம் தானே எதுவும் தோணல. ஆனா நம்ம இன்னைக்கு ஏதாச்சும் செஞ்சு சாப்பிடலாமேக்கா.
என்னடா gopi செஞ்சு சாப்பிடுறது?
அக்கா, அம்மா சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வர்றப்ப நமக்கெல்லாம் கிவி ஃப்ரூட் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்கக்கா. அதை வச்சு ஏதாவது செஞ்சு சாப்பிடலாமா?
டேய் gopi, அம்மா கொஞ்சமா தானே வாங்கிட்டு வந்தாங்க, நம்ம நிறைய பேர் இருக்கோமே, எப்படி எல்லாருக்கும் பத்தும்? கொஞ்சமா இருந்தா என்ன, அதை எல்லாரும் ஜூஸ் போட்டு ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அக்கா சூப்பர்க்கா, எங்க அம்மா கூட சாயங்காலம் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாங்க, அதை வச்சு கிவி ஃப்ரூட் ஜூஸ்க்கு பதிலா கிவி ஃப்ரூட் மில்க் ஷேக்கா செஞ்சு சாப்பிடலாம்க்கா.
Super idea Sindhu. சரி, நீ போய் சீக்கிரம் ஐஸ்கிரீம் எடுத்துட்டு வா. மலரக்கா, யாமினி அக்கா, நீங்க உள்ள போய் கிவி ஃப்ரூட் எடுத்துட்டு வாங்க. நான் போய் அப்புவையும் ஓவியாவையும் கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஓகேடா gopi.
மைனாக்கா, நம்ம இப்ப என்னக்கா பண்ண போறோம்?
யாமினிக்கா, நம்ம எதுவும் புதுசா கேம் விளையாட போறோமா? அது ஒன்றும் இல்லை ஓவியா, நம்ம எந்த கேமும் விளையாட போறதில்ல. இன்னைக்கு வித்தியாசமா நம்ம எல்லாரும் கிவி ஃப்ரூட் மில்க் ஷேக் செஞ்சு சாப்பிட போறோம்.
என்னது, கிவி ஃப்ரூட்ல மில்க் ஷேக்கா? அக்கா, நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லையே. அது சாப்பிட நல்லா இருக்குமா?
தெரியலடா appu, நானும் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போறேன், எப்படி இருக்குன்னு தெரியல. யாமினிக்கா, அதெல்லாம் நல்லா இருக்கும். எப்ப பார்த்தாலும் ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு பதிலா இப்படி டிஃப்ரெண்டா செஞ்சு சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதோ சிந்து ஐஸ்கிரீம் எடுத்துட்டு வந்துட்டா.
என்னது இது, ஐஸ்கிரீம் எடுக்க போன சிந்துவே வந்துட்டா. இன்னும் இந்த மலரக்காவும் யாழினி அக்காவும் கிவி ஃப்ரூட் எடுத்துட்டு வரலையே. நான் போய் கிவி ஃப்ரூட் எடுத்துட்டு அவங்கள அப்படியே கூட்டிட்டு வந்துடுறேன். இதோ அவங்களே வந்துட்டாங்க.
டேய் gopi, என்னால பிடிக்க முடியலடா, கீழே விழ போகுதுடா, வந்து புடிடா, சீக்கிரம் வாடா, கை வழுக்குது.
என்ன மலரக்கா இப்படி கீழே போட்டுட்டீங்களே? சரி பரவாயில்ல, மீதி எல்லாம் கொண்டு வாங்க, நான் அதை எடுக்கிறேன்.
டேய் gopi, என்னடா இது ரன்னிங் ரேஸ்க்கு போற மாதிரி கிவி ஃப்ரூட்லாம் வரிசையா நிக்க வச்சிருக்க, எடுத்து கட் பண்ணுடா.
ஆமாக்கா, ஃபர்ஸ்ட் இந்த கிவி ஃப்ரூட்டோட தோல் எல்லாத்தையும் சீவி எடுத்துட்டு இப்படி இந்த கிவி ஃப்ரூட்டை ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி வச்சிடலாம். சிந்து, அந்த ஐஸ்கிரீமை கொடுப்பா. மைனாக்கா, இந்த கிவி ஃப்ரூட்டையும் ஐஸ்கிரீமையும் மிக்சியில போட்டு எடுத்துட்டு வாங்க. அவ்வளவுதான், மில்க் ஷேக் ரெடி.
என்னடா gopi சொல்ற, அவ்வளவுதானா? ஐஸ் கட்டிலாம் போட வேண்டாமா?
ஐஸ் கட்டிலாம் போட வேணாம்க்கா, ஐஸ்கிரீம்ல இருக்க கூலிங்கே போதும். வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஐஸ்கிரீம் போட்டுக்கோங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். சர்க்கரை கூட போட வேண்டியதில்லை.
சரிடா gopi, டூ மினிட்ஸ் இத வந்துடுறேன். டேய் gopi இருடா, நானும் கூட போறேன். மில்க் ஷேக் எல்லாம் ரெடி பண்ணிட்டு கிளாஸ் இல்லாம எதுலடா ஊத்தி குடிக்கிறது? நான் போய் கிளாஸ் எடுத்துட்டு வந்துடுறேன். மைனாக்காவும் யாமினிக்காவும் வந்துட்டாங்க. மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. ஐயா ஜாலி, இன்னைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு வித்தியாசமான மில்க் ஷேக் குடிக்க போறோம். யாமினிக்கா கிளாஸ் என்கிட்ட கொடுங்க, நான் வரிசையா அடுக்கி வைக்கிறேன். ஏன் மீனு நீயும் வாடி. இதோ வரேன்டி வைஷு. ஏன் என்னப்பா நம்ம பத்து பேர் இருக்கோம், ஆறு கிளாஸ் தான் இருக்கு. ஆமா யாழினி, நம்ம வீட்டுல ஆறு கிளாஸ் தான் இருந்தது. முதல்ல ஆறு பேர் குடிக்கிட்டோம், அப்புறம் நாங்க நாலு பேரும் குடிக்கிறோம்.
அக்கா பார்த்து ஊத்துங்க, கீழே ஊத்திர போது அப்புறம் நமக்கு பத்தாம போயிடும்.
டேய் பார்த்து தாண்டா ஊத்துறேன், பயப்படாத, ஒன்றும் ஆகாது. மைனாக்கா appu ரொம்ப ஆர்வமா இருக்கான் இருக்கு, அதனாலதான் அப்படி சொல்றான்.
அப்படி இல்ல சிந்து, appu எப்பயுமே கேர்ஃபுல்லா தான் இருப்பான், அதனாலதான் அப்படி சொல்றான். ஆமா சிந்து, எப்பயுமே கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது தானே.
டேய் appu, நீங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே மைனாக்காவும் மலரக்காவும் ஊத்தி முடிச்சிட்டாங்க. எல்லாரும் பேசாம போய் ஜூஸை குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓவியா, இது ஜூஸ் இல்ல மில்க் ஷேக். அக்கா டங்கு கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சுக்கா, பரவாயில்ல விடுங்கக்கா. சிந்து, வைஷு, மீனு நீங்க ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க. சரி ஓகே. மலரக்கா மைனாக்கா வாங்க, நீங்களும் எப்படி இருக்குன்னு குடிச்சு பாருங்க. நீங்க ஃபர்ஸ்ட் குடிங்கப்பா, நான் லாஸ்டா gopi கூட டேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஐயோ இந்த மில்க் ஷேக் ரொம்ப சூப்பரா இருக்கு. யாழினி அக்கா நீங்க கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்களேன். இதோ வரேன்பா. ஏய் யாழினி நீயும் வாடி. ஆஹா மலர் மீனா நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்க. டேய் appu, gopi, ஓவியா நீங்களும் வாங்க. இதோ வந்துட்டேன்க்கா.
இதோ வந்துட்டேன்க்கா.
ஐயோ செம்ம ஜில்லுன்னு இருக்குப்பா, பயங்கர டேஸ்டா வேற இருக்கு. நல்ல வேளை ஐஸ் கட்டி எக்ஸ்ட்ரா போடல.
ரொம்ப நல்லா இருக்குக்கா. மீதி இருக்கிற மில்க் ஷேக்கையும் எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுருவோம்க்கா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.